இன்றைக்கி சூப்பரான ஒரு துவையல் தாங்க செய்ய போகிறோம், கார துவையல். கிராமப்புறங்களில் இன்றைக்கும் வயல் வேலைகளை செஞ்சிகிட்டு இருக்கிறப்ப காலை வேலையில் அம்மியில் வச்சு அரைக்கிறவங்களும் இருக்காங்க. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி சாப்பிட்டு. இது வந்து அம்மா வீட்டில் எடுத்தது தான், லீவுக்கு போயிருந்தப்போ. அதை தான் கொஞ்சம் லேட்டாகிட்டு வீடியோ வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கு. இந்த துவையல் வந்து மிக்சியில் செஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட் வராது. ஆனால் அம்மியில் பச்சையாக அரைச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இட்லிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சுட சுட இட்லிக்கும் அந்த கேழ்வரகு களிக்கும் இந்த துவையல் அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெண்டுத்துக்கும் அடிச்சிக்கவே முடியாது. அதுக்கு நான் காஞ்ச வரமிளகா ஒரு பத்து எடுத்து வச்சுருக்கேன். கல் உப்பு, கொஞ்சம் புளி, பத்து சின்ன வெங்காயம், அஞ்சு பூண்டு, அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. நான் ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாயும் உப்பையும் புளியும் வச்சு அரைச்சிக்கிறேன். ஏன்னா அந்த கொர கொரப்பு தன்மையெல்லாம் போய் ஓரளவுக்கு நைஸாக வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வெங்காயம் பூண்டையும் நம்ம வைக்கணும். ஃபஸ்ட்டு இதை வந்து நைஸாக அரைச்சிப்போம். ஒன்று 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 கொஞ்சம் அப்படி இப்படி நழுவும், அதெல்லாம் பார்க்கக்கூடாது. சும்மா அழுத்தமாக அந்த அம்மியை பிடிச்சிட்டு நல்லா அரைச்சோம்னா சூப்பராக வந்துடுங்க. ஃபஸ்ட்டு தான் அப்படி இப்படி போவோம், அப்புறம் அரைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த பிரிஞ்சிச்சிங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம அரைக்க வேண்டியதுதான்.
அந்த விதையும்
அந்த தோலும் நான் மசிஞ்சிட்டாலே அப்படியே வேலை சீக்கிரம் ஆகிடுங்க. ஓரத்தை அப்படியே வலிச்சுட்டு வலிச்சுட்டு லைட்டாக தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம அரை அரைச்சோம்னா சீக்கிரம் நைஸ் ஆகிடும். அவ்வளோதான், நைஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் பூண்டு அதை அப்படியே போட்டு அதை நம்ம அரைக்க வேண்டியது தாங்க. நம்ம வெங்காயத்தையும் பூண்டையும் ஒன்றா போட்டோம். ஆனால் அது போட்டோடனே நம்ம அரைச்சோம்னாக்க லேட் ஆகும். அதனால் அம்மிக்கல்லை தூக்கிட்டு நல்லா நச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அம்மியை வந்து இழுக்க ஆரம்பித்தோம்னா சீக்கிரமாக வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாங்க. வேலையும் உங்களுக்கு சீக்கிரம் ஆகிடும். பார்க்குறதுக்கு தான் அம்மியில் அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் மாதிரி இருக்கும். பழகிட்டோம்னா சூப்பராக இருக்கும். டவுனில் இருக்கவங்க உங்களுக்கு வீட்டில் வந்து இடம் வசதி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அம்மி வாங்கி இப்போ சின்ன சின்ன அம்மி எல்லாமே வந்துடுச்சு. அது மாதிரி வாங்கி வச்சுட்டு அரைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மிக்சியிலேருந்து அம்மிக்கு மாறிக்கிட்டிங்கன்னா நல்லது, உடம்புக்கும் நல்லது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நச்சினதுக்கப்புறம் இந்த மாதிரி அரைச்சோம்னா சீக்கிரம் அறுபட்டு போயிடுங்க. ஓரத்தை வலிச்சு விட்டுட்டு நம்ம ரெண்டு இழு இழுத்தோம்னாக்கா இந்த மாதிரி நைஸாக வந்துடும். அவ்வளோதான், ஓரளவுக்கு நைஸாக வர ஆரம்பிச்சிடுச்சு. நான் இட்லிக்கு தான் இப்போ அரைச்சிட்ருக்கேன். இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இதை அப்படியே நல்லெண்ணெய் கொஞ்சம் கொண்டு ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. வாய்ப்பு கிடச்சா அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த துவையல் கார துவையல் இப்போ எல்லாருமே வந்து மிக்சிலையும் செய்கிறாங்க. ஆனால் அந்த அம்மியில் அரைச்ச டேஸ்ட்டு வந்து வராது அதில். அதனால தான் இந்த மாதிரி லீவு டயத்துக்கு அம்மா வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கும் போனோம்னா கண்டிப்பாக நான் இது மாதிரி செஞ்சிட்றது.
இது வச்சுருந்தும் சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. வெளியே வச்சுருந்து சாப்பிட்லாம். கெட்டெல்லாம் போகாது, தாளிக்கவும் தேவையில்லை. அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு நான் போய் இட்லியில் போட்டு சாப்பிட போகிறேன். இதே மாதிரி உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சா செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி.
எவ்வளோ கலராக எவ்வளோ. Okay, bye.